கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு இயேசு கிறிஸ்துவின் சத்தம். அல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை குறித்து இன்றைய தினத்தில் நாம் தியானிக்கப் போகிறோம். அவருடைய சத்தம் பெரு வெள்ளத்து இரைச்சலை போல் இருந்தது என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் யோவான் பத்மு தீவிலே சிறை வைக்கப்பட்டிருந்தார். அச்சமயம் அந்த தீவின் 4 பக்கங்களும் கடல்கள் இருந்ததாம். அங்கே கேட்கக்கூடிய ஒரே சத்தம் என்னவென்று பார்க்கும்போது கடல் அலைகள் இரைச்சலின் சத்தம், அலைகள் பாறைகள் மேல் மோதி அந்த சத்தம் பெரு சத்தமாய் பெரு வெள்ளத்து இரைச்சலை உண்டாக்கக்கூடிய சத்தமாய் இருந்ததாம். எனக்கு அருமையானவர்களே, இங்கு யோவான் அச்சத்தத்தை கேட்டு ஒருவேளை சலித்திருக்கக்கூடும். பத்மு தீவிலே சிறைப்பட்டு இருந்த சமயத்தில் 4 கடல்களுக்கு மத்தியில் ஒரு சத்தம் என்று சொல்லும்போது அது கடலின் சத்தமாகவே இருந்திருக்கக்கூடும். அது தினதோறும் அங்கு அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு யோவான் சலித்திருப்பார். ஆனால் அந்த சலிப்பை மாற்ற ஆர்வம் கொண்டு இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் தெரியுமா? பெருவெள்ளத்து இரைச்சலின் மத்தியிலிருந்து இயேசு பேச ஆரம்பித்தார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, யோவான் அது முதற்கொண்டு கடல் அலைகளின் இரைச்சலின் யோவானுக்கு அது ஆனந்த பரவசமாய் மாற்றியதாக பார்க்கிறோம்.
இதை குறித்து எசேக்கியேல் இவ்விதமாக எழுதுகிறார். இதோ இஸ்ரவேலின் தேவனுடைய மகிமை கீழ் திசையிலிருந்து வந்தது, அவருடைய சத்தம் பெரும் வெள்ளத்தின் இரைச்சலை போலிருந்தது என்று எசேக்கியா 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எனக்கு அருமையான தேவஜனமே, பெரும் வெள்ளம் என்பது தேவனுடைய பலத்த சத்தத்தை காண்பிக்கிறது. எனவே சங்கீதக்காரர் இவ்விதமாக சொல்லுகிறார், கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொனிக்கிறது, மகிமை உள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர்கள் மேல் இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அவர் ஆர்ப்பரித்து சொல்வதை நாம் கேட்க முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் ஒரு நாள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு நிற்கும்போது கர்த்தருடைய அதே சத்தத்தை கேட்போம். ஹல்லேலூயா. பூமியிலே ஆவியானுடைய மெல்லிய சத்தம், அந்த மெல்லிய சத்தம் இருதயத்தில் கணீர் என்று தொனிக்கிறது. இயேசு கிறிஸ்து சிநேகிதனைப் போல அன்பாக நம்மோடு பேசுவார். ஆனால் பரலோகத்தின் பிதா சத்தம் பெரும் வெள்ளத்தின் இரைச்சலை கேட்போம். அது இரைச்சலாக கேட்கப்படும். சியோன் மலையிலே ஆட்டுக்குட்டியானவரோடு நிற்கும்போது நாமும் அவ்விதமான சத்தத்தை கேட்டு முழக்க விடுவோம் என்று விசுவசிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்று கர்த்தர் பெருவெள்ளத்தில் இரைச்சலை போல உங்களோடு கூட பேசினால் உங்கள் உள்ளம் களி கூறுமா அல்லது பயப்படுமா? நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு பழகியிருந்தால் உங்களுடைய உள்ளம் நிச்சயமாக களி கூறும். ஒருவேளை பாவி கர்த்தருடைய சத்தத்தை கேட்பாரேயானால் அது அவனுக்கு பெரும் வெள்ளத்து இரைச்சலை போன்ற அவருடைய சத்தம் அவனை நடுநடுங்க பண்ணும். எனக்கு அருமையானவர்களே, ஒரு நிகழ்ச்சியை நாம் கண் முன்பாக வைத்து கற்பனை செய்து பாருங்கள். ஒரு அழகிய நீரோடையின் அருகில் நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள்.
அங்கு பார்க்கும்போது இருபுறமும் செடிகள் பூத்து குலுங்கி வாசனை பரிமளங்கள் பரிமளமாய் அவ்வாசனை வீசுகிறது என்று நினைத்து கொள்ளுங்கள். அருகிலே ஒரு அழகான அருவை தண்ணீர் தொட்டி, அது அந்த தண்ணீரை கொட்டி கொண்டிருக்கிறது. அங்கே ஆத்மநேசரான இயேசு அமர்ந்திருக்கிறார். அவருடைய மார்பில் சாய்ந்து இருக்கும்போது அவருடைய குரல் பெருவெள்ளத்தின் இரைச்சலோடு இணைந்து உங்கள் இருதயத்தை மகிழ்விக்கும். நீங்களும் அவரில் களி கூறுவீர்கள் அல்லவா? நினைத்து பாருங்கள். அவ்விதமான ஒரு அனுபவத்தில் கடந்து வரும்போது உங்கள் உள்ளம் எவ்விதமாக மகிழும். அது நிச்சயம் நிறைவேறும். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசியாகிய நமக்கு பெரிதான பாக்கியம் இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் இணைந்திருப்போம். ஆட்டுக்குட்டியானவர்களோடு நாம் இசைந்து இணைந்து காரியங்களை நாம் தியானிப்போம், இன்பம் கொள்ளுவோம், களி கூறுவோம். அவரோடு கூட நிற்கும் நமக்கு பாக்கியம் கிடைக்கும். ஹல்லேலூயா. அதே நேரத்தில் கொஞ்சம் சிந்தியுங்கள். ஒரு குற்றவாளி, சிறையில் அடைக்கப்பட்டவன் ஒருவர் தப்பி அவன் ஓடி வந்து அந்த பெருவெள்ளத்தின் இரைச்சலை கேட்பானேயானால் அவனுக்கு போலீசார் தன்னை பின்தொடர்ந்து வருவதை போல உணர்வான். காரணம், பயப்படுவான், திடுக்கிடுவான். எனக்கு அருமையானவர்களே, ஒரு நாள் வரும், கர்த்தருடைய குரலை கேட்கிற பரிசுத்தவான்கள் யாவரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். புரோத குழிகளில் உள்ளவர்கள் எல்லோரும் மகிமையின் சரீரத்தை அணிந்து அவர்கள் உயிரோடு எழும்புவார்கள். தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்று குறிப்பிடுகிறது. அந்த சத்தத்தை கேட்டு உலர்ந்த எலும்புகளும் உயிர்ப்பிக்கப்படும். அந்த சத்தத்தால் பரிசுத்தவான்கள் இமைப்பொழுதில் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுவார்கள். அல்லேலூயா. அந்த சத்தத்துக்காக ஆவலோடு காத்திருப்பீர்களா? எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சத்தம் நாம் கேட்க எப்போதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இயேசுடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொனிக்கிறது. மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார். கர்த்தர் திரளான தண்ணீர் மேல் இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் தன் சங்கீதத்தில் பாடியது போல, எனக்கு அருமையானவர்களே, நாமும் சத்தத்தை கேட்க ஆவலோடு காத்திருக்கிறோம். இயேசுவின் வருகை மிக சமீபமாயிருக்குது. எனக்கு அருமையானவர்களே, அவருடைய சத்தத்தை கேட்க நாம் ஆவலாய் காத்திருப்போம். காத்திருக்கிற ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் அவருடைய சத்தத்தை கேட்டு மகிழ்ந்து களி கூறுவார்கள். அவர்கள் ஒருவேளை நம்மை விட்டு பிரிந்து மரித்திருக்கலாம். பரிசுத்தவான்களாய் ஜீவித்த நம்முடைய சொந்த பந்தங்கள் கூட மரித்து போயிருக்கலாம். பிரேத குழியில் அடக்கம் பண்ணப்பட்டவர்களாக காணப்படலாம். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய குமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் அதி சீக்கிரமாய் வரப்போகிறது. நாம் இழந்து போனவர்கள், நம்மை விட்டு பிரிந்து போனவர்கள், இந்த உலகத்தை கடந்து போனவர்கள், பரிசுத்தவான்கள் இமை பொழுதில் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுவார்கள். எனக்கு அருமையானவர்களே, அந்த சத்தத்தை கேட்க நாம் ஆவலோடு காத்திருப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.